அன்புள்ள பாரத மக்களே, பங்குனி மாதம் 24ஆம் நாள் தென்காசியில் உள்ள காசி விஸ்வநாதர் கோவிலின் குடமுழுக்கு விழா மிகச் சிறப்பாக நடந்து முடிந்தது என்பது நாம் அனைவருக்கும் தெரிந்த விடயமே. ஒரு மரத்தின் கிளைகள், இலைகள், பூக்கள், கனிகள் நம் கண்களுக்கு தெரியும். ஆனால் அந்த மரத்தின் வேர்கள் நம் கண்களுக்கு தெரிவதில்லை. அதுபோல சிறப்பாக நடந்து முடிந்த விழாவிற்கு பின்னால் உழைத்த நபர்களின் பணிகள் ஏதும் நம் கண்களுக்கு தெரிவதில்லை. அன்று நடந்த குடமுழுக்கை குப்பையில்லா குடமுழுக்காக மாற்றிய திருப்பணி தொண்டர்களின் உழைப்பையும் அதை ஒருங்கிணைத்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்க நிர்வாகிகளின் உழைப்பையும் நம் கண்கள் காணாது. இதோ அவர்களின் பணியை நம்முடைய பாரத் வாய்ஸ் கேமராவின் கண்கள் படம் பிடித்து உங்கள் பார்வைக்காக சமர்ப்பிக்கின்றோம்.
இதை நம்ம என்ன பண்றோம், இந்த மாதிரி ஒரு போஸ்ட் அந்த மாதிரி இருக்குன்னா இதில் வச்சு இப்படி கட்டிடுவோம். மேலே குப்பைகள் போட விடன்னு கட்டிடுவோம், அவ்வளோதான்.
நம்ம இதுல கட்டுற இடத்துல கட்டிடுவோம். அது தவிர அவங்க இதுல வந்து நகராட்சின்னு போட்டிருப்பாங்க, அங்கேயும் பண்ணலாம்.
இது பாருங்க, குச்சி எங்க வைக்கணும்னா இப்படி இருக்கு, சாக்கு மடிஞ்சிருக்கு, இந்த இடத்துல குச்சி வைக்கணும். அப்பதான் அந்த மடிப்பு இந்த பக்கம் வரும். இப்போ இங்கே குச்சி வச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது மடிஞ்சிரும்.
வடிஞ்சிட்டே கிடக்கும்.
இந்த இடத்துல குச்சி வைக்கணும். கட்டுறது மூணு டைப்பாக கட்டுங்க. மாநகராட்சியிலேருந்து ரெண்டு ரெண்டு ட்ரம் ஒரு இந்த கார்னரில் வச்சுருக்காங்க, அந்த கார்னரில் வச்சுருக்காங்க. ஆனால் எங்கேயுமே போர்டு இல்லை. ஆனால் முதல்ல அதில் கொண்டு அந்த பக்கத்தில் கொண்டு போர்டை கட்டிடுங்க ஒரு ஒன்று.
ஆ.
அதுக்கப்புறம் இந்த இடத்துல தேவைப்படும், கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்குது, இந்த இடத்துல குப்பை விழும், கடைகள் இருக்கும்னா அந்த இடத்துல பையும் கட்டுங்க, போர்டையும் கட்டுங்க.
போடையும் கட்டணும். சரி ஜி.
சரிங்களா?
சூப்பர்.
நீங்க அதுக்குள்ள அட்ஜஸ்ட் பண்ணிடுங்க. அங்க ஆல்ரெடி 15 பேர் இருக்கிறாங்க. அதனால தான் ஒரு 3 பேர் ஒரு பாயிண்ட்ல போயிடுங்க, ஒரு 2 பேர் இன்னொரு பாயிண்ட்ல போயிடுங்க, இன்னொரு கிளஸ்டர்ல போயிடுங்க.
நேற்று நைட்டு அண்ணே சொன்னேன், நேற்று நைட்டு உள்ள பைட்டக்கில் உங்களுக்கு என்ன யோசிச்சது? எனக்கு வந்து உள்ள பாயிண்ட்ல உள்ளவங்களுக்கு ஏதாவது குடிநீர், ஸ்நாக்ஸ் நீங்க தனியா வந்துருங்க, அவங்க கூட போகாதீங்க.
பிளாஸ்டிக் can இதில் போட்டுருங்களா?
உள்ள போட்டு.
பக்த பெருமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து பிளாஸ்டிக் பாட்டில்களை கீழே போடாதீங்க. அதை அந்த பிளாஸ்டிக் பையில போடுங்க. தயவு செஞ்சு பிளாஸ்டிக் பாட்டில கீழே போடாதீங்க. வாட்டர் பாட்டில அந்த அந்த குப்பை தொட்டியில போடுங்க. வேஸ்டேஜ குப்பை தொட்டியில போடுங்க.
சேர்த்து அடிச்சு விடுங்க.
பக்த பெருமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், சாப்பிட்டுட்டு வரக்கூடிய வேஸ்ட் பாட்டில், வாட்டர் பாட்டில இந்த குப்பை தொட்டியில கொண்டு போடுங்க.
பார்த்து பாராட்டி இது எப்படி என்ன சேர்க்கணும் என்ன ஏதுன்னு சொன்னா, சுடர்முத்து ஐயா இருக்கார்ல, சுடர்முத்து ஐயா தெரியுமா? அவர்கிட்ட அந்த நம்பரை வாங்கி போடுங்க. சப்போஸ் பப்ளிக்லேருந்து கேட்பாங்க, ஐயோ நல்லா இருக்க. ரொம்ப கவனமா இருங்க, குழந்தைங்களை கையில வச்சுக்கோங்க. உங்களுடைய டூ வீலர் சாவி, கார் சாவி அதெல்லாம் கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கோங்க. உள்ள உணவு கொடுப்பாங்க, தேவைக்கு உணவு வாங்குங்க. இறைவனுடைய பிரசாதம், நல்ல உள்ளங்களுடைய ஒத்துழைப்புனால, அவங்களுடைய தியாகத்தினால, அவங்களுடைய நன்கொடையினால இந்த மாதிரி ஒரு பெரும் ஏற்பாடு இருக்கு. அதனால தேவைக்கு வேஸ்ட் பண்ணாம
அவசியம் தேவைக்கு வாங்கி சாப்பிடுங்க. உள்ள இந்த மாதிரி கண்ணாடி பாட்டில், தண்ணி பாட்டில் கொடுப்பாங்க. தண்ணி மிச்சம் இருந்ததுன்னா கையில வச்சுங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு உங்களுக்கு தண்ணி தேவைப்படும். இது எம்டி ஆயிடுச்சு அப்படின்னா வேஸ்ட் பாக்ஸ் வச்சிருக்காங்க, அதுல போடுங்க. ஓடைகள்ல, பொது இடங்கள்ல அது நம்ம குப்பைகளை நம்ம என்ன செய்ய வேண்டாம், அவசியம் நம்ம போட வேண்டாம். இது தென்னகத்தின் காசியா இருக்கக்கூடிய ஒரு புனிதமான ஸ்தலம் இது, ஒரு புனிதமான நாள் இது. நாம நம்ம வீடை எப்படி சுத்தமா வச்சிருப்போமோ அதே மாதிரி இறைவனுடைய ஆலயம், அது இறைவனுடைய வீடு, அது அதையும் நாம சுத்தமா வச்சிருக்கணும். அது நம்முடைய கடமை அது. அதனால தயவு செய்து குப்பைகளை நாம அங்கங்க விசிறாம ரதவீதி முழுக்க இந்த மாதிரி குப்பை டப்பா வச்சிருக்காங்க, போர்டு வச்சிருக்காங்க, அதுல எந்த விதமான குப்பைகளையும் அதுல நாம போடுங்க. வாழ்க்கையில இந்த மாதிரி பிளாஸ்டிக்குகளை நாம குறைக்கிறதுக்கு நம்ம முழு முயற்சி எடுக்கணும். ஒரு பிளாஸ்டிக் கவர், ஒரு நேரம் யூஸ் பண்ணக்கூடிய பிளாஸ்டிக் கவர் அது ஜீரணமாகிறதுக்கு 400 வருஷம் ஆகுது. சொன்னா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. ஆனா அது இன்னைக்கு சுற்றுச்சூழலுக்கு பெரும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அசுரனா இன்னைக்கு வளர்ந்துருக்கு. அதனால தயவு செய்து ஒரு நேரம் பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் கேரி பேக்குகளை நம்ம வீடுகள்ல, நம்ம குடும்பங்கள்ல மேக்சிமம் தவிர்க்கிறதுக்கு அதிகமான நாம முயற்சி எடுக்கணும். இயற்கையை நாம பாதுகாக்கணும், பிரபஞ்சத்தை பாதுகாக்கணும், பஞ்சபூதத்தை நாம தெய்வமா வணங்குறோம். நிலம், நீர், காற்று, ஆகாயத்தை நாம இறைவனா பாவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான கலாச்சாரத்துக்கு பண்புக்கு சொந்தக்காரங்க நாம. ஆனா இன்னைக்கு துரதிர்ஷ்டம் என்ன, நீரை பத்தி கவலையே இல்லை, நீரை சிக்கனப்படுத்துறதே இல்லை. ஒரு வருஷத்துக்கு என்ன சொல்றீங்கன்னு சொன்னா 15% நிலத்தடி நீர் கீழே போய்கிட்டு இருக்கு இல்லையா? மழை நீரை சரியா முறையா நாம சேமிக்கிறதே இல்லை. இறைவன் மனிதனுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரே நீர் மழை நீர். ஆனா அந்த மழை நீரை தவிர நான் அனைத்து நீர்களையும் நாம் என்ன செஞ்சுட்டு இருக்கோம், பயன்படுத்திட்டு இருக்கோம். மழை நீர் தான் மனிதனுக்குள்ள நீர். நிலத்தடி நீர் யாருக்குள்ளது? தாவரங்களுக்குள்ளது, மரத்துல உள்ள நீர். அதை மனிதன் நாம என்ன செய்யறோம், இன்னைக்கு சுரண்டுறோம். அப்படிப்பட்ட ஒரு துயரமான சூழ்நிலை வந்திருக்கு. அதனால நீரை வாழ்க்கையில நம்ம தண்ணீரை சேகரிக்கணும். நீரின்றி அமையாது உலகு என்று சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள். ஆகவே நீரை நாம தண்ணியை பத்திரமா சேமிக்கணும். மரங்களை நிறைய நம்ம நடணும். ஒரு மனுஷன் தன்னுடைய வாழ்நாள் முழுக்கல ஆக்சிஜன் நல்ல காற்றை சுவாசிக்கணும்னு சொன்னா, நீ காசு கொடுத்து தாண்டா இந்த காற்றை நீ வாங்கி சுவாசிக்கணும்னு சொன்னா ஆச்சரியப்படுவீங்க. 28 லட்ச ரூபாய் செலவாகுது. கொரோனா நேரத்துல நாம பார்த்தோம்ல, காற்றுக்கு நம்ம நல்ல ஆக்சிஜனுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டோம். 28 லட்ச ரூபா. இந்த 28 லட்ச ரூபா ஒவ்வொரு மனிதனுக்கு யார் கொடுக்குறா? இந்த மரங்கள் கொடுக்குது சாமி, மரங்கள் கொடுக்கு. வாழ்க்கையில நாம 5-10 மரங்களாவது நம்ம பகுதிகளில், ஆலயங்கள்ல, பொது இடங்கள்ல, குளக்கரைகள்ல நாம வாழ்க்கையில நட்டு நடணும். நம்முடைய வீட்டு குழந்தைகள் பிறந்த நாள், நம்முடைய திருமண நாள், எந்த சுப நிகழ்ச்சினாலும் நாம மரங்களை நட்டு நாம என்ன செய்யணும், வளர்த்து அதை பராமரிக்க நாம பழகி கொடணும் அப்படின்னு நாம சொல்றோம். ஒரு மனிதனுக்கு நல்ல ஆரோக்கியமா வாழணும்னு சொன்னா மரங்கள் நமக்கு ஒன்று இன்றியமையாதது.
ஒரு சராசரி நம்ம நாட்டுல 147 கோடி பேர் இருக்காங்க. ஒரு மனிதனுக்கு 480 மரங்கள் இருக்கணுமா? இருந்தா ஒரு மனுஷர்கள் ஆரோக்கியமா மனிதர்கள் உயிரினங்கள் வாழ முடியும். ஆனா நம்ம நாட்டுல இருக்கிறது என்ன தெரியுமா? 28 மரங்கள் தான் இருக்கு. ஒரு மனுஷனுக்கு எத்தனை மரம் இருக்கணும்? 480 மரங்கள் இருக்க வேண்டிய இடத்துல ஒரு மனிதனுக்கு சராசரியா 28 மரங்கள் தான் இருக்கு. இந்த மாதிரி மரங்கள்லாம் இன்னைக்கு அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. நாட்டு மரங்கள் அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. அரசு, வேம்பு, ஆலை, நாவல் மரங்கள் இதெல்லாம் நம்மளுடைய பகுதியில வளர்க்கணும். நாம எல்லாரும் நம்முடைய பகுதியில நம்முடைய பிறந்த நாளுக்கு, திருமண நாளுக்கு, குழந்தைகளுக்கு என்ன நல்ல விஷயம்னாலும் சரி நாம மரங்களை வளர்க்கணும். அடுத்த தலைமுறைக்கு நல்ல காற்று, நல்ல நீரை சம்பாதிச்சு வச்சுட்டு போகணும். இல்ல நம்முடைய தலைமுறையானவர்கள் நம்மளை துஷிப்பாங்க, இயற்கை அவ்வளவு சுரண்டி வாழ்ந்துட்டு போயிட்டாங்க எங்க அம்மா அப்பா அப்படின்னு நம்மளை திட்டுவாங்க. இன்னைக்கு பணம் காசு சம்பாத்தியம் பண்ணி கொடுத்துடலாம், வீடு கட்டி கொடுத்துடலாம், ஆரோக்கியத்தை கொடுத்துட்டு போகணுமா இல்லையா? கண் முன்னாடி நம்முடைய சந்ததிகள், நம்முடைய குழந்தைகள் அவங்க வாழணும்னு சொன்னா இந்த மாதிரி நாம இயற்கையை, பிரபஞ்சத்தை, பஞ்சபூதத்தை நாம பாதுகாக்கணும் என்று அன்போடு சுற்றுச்சூழல் சார்பாகவும் இந்த தன்னார்வ கும்பாபிஷேக குழுக்கள் சார்பாகவும் உங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். அன்பர்களே, உணவை வேஸ்ட் பண்ண வேண்டாம், தேவைக்கு வாங்கி சாப்பிடுங்க. அங்க உங்களுக்கு எல்லாருக்கும் தேவையான உணவுகள் அங்க இருக்கு. அதனால முண்டி அடிச்சுக்கிட்டு போகாம பொறுமையா போங்க. இது இறைவனுடைய பிரசாதம். நல்ல உள்ளவங்களுடைய ஆசையினாலையும் அவங்களுடைய கருணையினாலையும் அவங்களுடைய கொடையினாலையும் இந்த உணவு நமக்கு கிடைச்சிருக்கு. ஆகவே இறைவனுக்கு நாம இந்த காசி விஸ்வநாதருக்கு நாம நன்றி செலுத்துவோம். அந்த பொருட்களை நம்ம தேவைக்கு வாங்கி சாப்பிடுவோம். உணவை தயவு செய்து வேஸ்ட் ஆக்க வேண்டாம், வீணாக்க வேண்டாம் என்று அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். உள்ள இந்த மாதிரி தண்ணி பாட்டில் கொடுப்பாங்க. தண்ணி மிச்சம் இருந்ததுன்னா கையில வச்சுங்க, அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு உங்களுக்கு தேவைப்படும். அந்த தண்ணி பாட்டிலுமே கண்ட கண்ட இடத்துல வாய்க்கால்ல ஓடையில வீசாம அங்கங்க குப்பை தொட்டிகள் வச்சிருக்காங்க, அதுல போடுங்க. பிளாஸ்டிக் கழிவுகள் எந்த கழிவுனாலும் அதுல போடுங்க. ரதவீதியை சுத்தியும் இந்த தென்காசி கோயில் ஆலயத்தை சுத்திலும் இந்த குப்பை தொட்டி வச்சிருக்கிறாங்க. நம்முடைய தூய்மை கும்பாபிஷேக அந்த தன்னார்வர்கள் குழுக்கள் சார்பா அங்கங்க குப்பைகள் போடும் இடம் அப்படின்னு வச்சிருக்காங்க. அதுல நம்மளுடைய குப்பைகளை நாம போடுவோம். வாழ்க்கையில நாம பிளாஸ்டிக்கை தவிர்க்கிறதுக்கு முழு முயற்சி எடுப்போம் அன்பர்களே என்று வேண்டி விரும்பி சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கம் சார்பாக உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். அன்பார்ந்த பெரியவர்களே, நமக்கு எல்லாருக்கும் இறைவனுடைய பிரசாதம் இருக்கு. நமக்குள்ள இந்த பிரசாதத்துல இறைவனுடைய பேர் எழுதியிருக்கு. அதனால பொறுமையா இருங்க. அங்க எல்லா ஏற்பாடுகள் இருக்கு. முறையா சரியா அவங்க நமக்காக உணவு கொடுத்துட்டு இருக்காங்க. உணவு பொருளை தேவைக்கு வாங்கி சாப்பிடுங்க, வேஸ்ட் பண்ண வேண்டாம். உள்ள தண்ணி பாட்டில் கொடுப்பாங்க, மிச்ச தண்ணிகளை பத்திரமா வச்சுங்க, அடுத்து உங்களுக்கு தேவைப்படும். அந்த பாட்டில குப்பை தொட்டியில போடுங்க, அங்கங்க கண்டு விசிறாதீங்க. இது ரொம்ப அவசியமானது. இந்த நம்மளுடைய வீடு மாதிரி. ஆகவே நம்முடைய பாட்டில்களை வேஸ்ட்டுகளை குப்பையில போடுங்க, அதுக்கான குப்பை தொட்டியில போடுங்க. கண்ட கண்ட இடத்துல விசிறி அடிக்க வேண்டாம் என்று சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கம் சார்பாக உங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். இங்கே நம்ம தூய்மை கும்பாபிஷேக சார்பாக குப்பை தொட்டிகள் வைத்திருக்கின்றார்கள். அதில் நாம் சேர்க்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். இது நமது வீட்டு திருவிழா, நம் கோவில் திருவிழா, நமது ஆலய திருவிழா. ஆகவே நாம் இதை தூய்மையாக வைத்திருப்பது நமது கடமை. பெரியவர்களே, இங்கே பாருங்கள், நம்முடைய தூய்மை கும்பாபிஷேக பணிக்குழுவானது குப்பைகளை, ரோட்டில் உள்ள குப்பைகளை பொறுக்கிறார்கள். இது நமது சகோதரர்கள், நமது அன்பர்கள், நமது வீட்டு குழந்தைகள். ஆகவே பாருங்கள், தூய்மை பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறு இல்லாமல் நாம் பொறுப்போடு நம்முடைய கையில் இருக்கும் வேஸ்ட் பொருட்களை, பிளாஸ்டிக்குகளை குப்பை தொட்டியில் போட வேண்டும் என்று சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கம் சார்பாக உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்கின்றோம். அன்பர்களே, நமது வீட்டு திருவிழாவை நாம் சிறப்பாக கொண்டாட வேண்டும், தூய்மையாக கொண்டாட வேண்டும். நமது வீட்டில் நல்ல விஷயங்கள் நடக்கும் போது நாம் வீட்டை குப்பமேடாக ஆக்க மாட்டோம். ஆகவே இது நமது ஆலயத்தினுடைய திருவிழா, இது நமது இல்ல திருவிழா. ஆகவே அன்பான வேண்டுகோள், குப்பைகளை, வேஸ்டுகளை குப்பை தொட்டியில் போட வேண்டும் என்று அன்போடு வேண்டி விரும்பிக் கொண்டு நின்றோம். நாம் ஒரு பாரம்பரியத்தினுடைய சொந்தக்காரர்கள், நாம் பண்பாட்டின் சொந்தக்காரர்கள். இந்த உலகத்திலே பண்பில் சிறந்த தேசம் நம்முடைய தேசம், பண்பில் உயர்ந்த மக்கள் இந்துக்கள். ஆகவே அன்பர்களே, நாம் அங்கங்கே குப்பையை விசிறி போடாமல் நம் குப்பை தொட்டிகளை நாம் குப்பையை போட என்று அன்போடு வேண்டி விரும்பிக் கொண்டுகின்றோம். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கம் சார்பாக உங்களை இரும் கரம் கூப்பி வேண்டுகின்றோம். நாம் குடிக்கும் அந்த பிளாஸ்டிக் டம்ளர், அந்த யூஸ் அண்ட் த்ரோ கப்பு, இதெல்லாம் குப்பை தொட்டியில் போட வேண்டும் என்று அன்போடு வேண்டி விரும்பிக் கொள்கின்றோம். நம் வீட்டு குழந்தை, நமது சகோதரர்கள் இங்கே பாருங்கள், குப்பை அள்ளி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இது நம்முடைய திருவிழா, நமதுடைய கடமை இது. ஆகவே எல்லாரும் கடமை உணர்வோடு நாம் செயல்பட வேண்டும். நாகரிகம், பண்பில் உயர்ந்த தேசம் நம்முடைய தேசம், பண்பில் உயர்ந்த மதம் இந்து மதம். ஆகவே அதற்கு சொந்தக்காரர்களான அன்பர்களே, உங்களுக்கு அன்பான ஒரு வேண்டுகோள், நாம் அங்கங்கே குப்பைகளை விசிறி எறியாமல் குப்பை தொட்டியில் நாம் அதை சேர்க்க வேண்டும். இந்த திருவிழாவை, இந்த கும்பாபிஷேகம் தூய்மையான கும்பாபிஷேகமாக நாம் மாற்றி காட்டுவோம், சபதம் எடுக்க வேண்டும் அன்பர்களே. இந்த கும்பாபிஷேக திருவிழாவை நாம் சுற்றுச்சூழலுக்கு உகந்த திருவிழாவாக நாம் மாற்றி காட்ட வேண்டும். ஆகவே உங்கள் இரக்கரம் கூட்டி வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்கின்றோம். ஆங்காங்கே குப்பைகளை விசிறி எறியாமல் குப்பை தொட்டியில் போட வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். இங்கே நம்மளுடைய அன்பர்கள், தொண்டர்கள் இங்கே நமக்கு இந்த நாம தெருவில் இருக்கக்கூடிய குப்பைகள் எல்லாம் கலெக்ட் பண்ணி பொறுப்போடு சேர்த்து வருகின்றார்கள். அவருக்கு உதவி செய்யும் விதமாக நாம் அங்கங்கே நம்முடைய குப்பைகளை வீசி எறிய வேண்டாம் என்று அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம் அன்பர்களே.
நம்முடைய கருணை, அன்பு, ஆசி வேணும்னு சொன்னா இந்த ஆலயம் நமக்காக இந்த இலவசமாக கொடுக்கக்கூடிய இந்த அன்பர்களுக்கு நாம நன்றி சொல்லுவோம். அதை குடிச்சிட்டு இந்த பாட்டில குடிச்சிட்டு அங்கங்க விசிறி ரோட்ல போட வேண்டாம். அன்பான வேண்டுகோள். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கம் சார்பாகவும் தூய்மை கும்பாபிஷேக பணிக்குழு சார்பாக உங்களை ஆண் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். ஆங்காங்கே வைத்திருக்கக்கூடிய குப்பை பெட்டியில் இந்த பாட்டில்களை போடுவோம். ரோட்ல விசிறி எறிய வேண்டாம். இது இறைவனுடைய ஆலயம், நமது இல்லம். நாகரிகத்திற்கு, பண்புக்கு, கலாச்சாரத்துக்கு உயர்ந்த ஒரு தர்மத்தினுடைய சொந்தக்காரர்கள் நாம. ஆகவே கடமை உணர்ச்சியோடு நாம இதை தாண்டி கண்டிப்பா செய்யணும் அப்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். குப்பைகளை போடுங்க, நல்லது. இது நம்ம ஒரு நல்ல ஒரு கலாச்சாரம், பண்புக்கு சொந்தக்காரங்க நாம. நம்ம குழந்தைகளும் இதே மாதிரி ஆகணும்னு சொன்னா வேஸ்ட் இடத்துல நாம குப்பைகளை போடுவோம். அங்கங்கே நம்ம குப்பைகளை விசிறி எறிய வேண்டாம் என்று சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கம் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம் அன்பர்களே.